இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்களிலே கர்த்தருடைய இரத்தத்தை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை குறித்து நாம் சிந்திக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, இந்த செய்தியின் தலைப்பு நன்மையானவைகளை பேசும் இரத்தம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, எபிரேயர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசித்தோமானால், புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திற்கும் ஆபேலுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்திற்கு வந்து சேர்ந்தீர்கள். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் பேசும் இரத்தம். இந்த இரத்தத்தை குறித்து இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விசுவாசியும், தேவனுடைய சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள். நாம் பாவத்திலும் அசுத்தத்திலும் ஜீவித்துக் கொண்டிருந்த நம்மை கர்த்தராகிய ஆண்டவர் தெரிந்தெடுத்த இரத்தத்தால் நம்மை கழுவி நம்மை அவருடைய நித்திய ராஜ்யத்துக்கென்று நம்மை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் முதலாவது அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறது. யோவான் சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசித்தோமானால், தேவன் தம்முடைய ஒரே குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை அன்போடு அழைக்கிறது. இயேசுவின் இரத்தத்தின் மூலமாக நாம் அவருடைய அன்பை வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். உலகத்திலே அன்பில்லாத இந்த உலகத்திலே தேவனாய் கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்து நம்மை அழைத்து தம்முடைய அன்பை வெளிப்படுத்தினார். தம்முடைய ஒரே பேரான குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை நமக்காக இந்த உலகத்திலே தந்து அவருடைய அன்பை அவர் வெளிப்படுத்தினார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இயேசு கிறிஸ்துவின் அன்பினால் மீட்கப்பட்டிருக்கிற நானும் நீங்களும் தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிறோமா? சிந்தித்து பாருங்கள். பிதாவாகி தேவன் தம்முடைய சொந்த குமாரனாய் இயேசுவை நமக்கு அனுப்பினார். எதற்காக? நம்மேல் வைத்த மாபெரும் அன்புக்காக. நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுதே கிறிஸ்து நமக்காக மரித்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலமாக நம்மை அவருக்கு சொந்தமாக மாற்றிக்கொண்டார். ஆகவே சொல்லுவோம், இயேசு கிறிஸ்துவின் அன்பு மாறாத அன்பு. அவர் தம்முடைய சொந்த குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை நமக்காக கொடுத்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த அன்பு நம்மிடத்தில் இருக்கிறபடியினால் தான் நாம் சத்துருக்களையும் நேசிக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆகவே சொல்லுவோம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அன்பை மாத்திரம் அல்ல, தேவனுடைய பிள்ளையே, அவருடைய நோக்கத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. என்றால் இந்த அன்பை கொடுக்கிற ஆண்டவர் நமக்காக பாடுகள் பட்டு நமக்காக தன் ஜீவனை கொடுத்து பாவிகளாய் இருந்த நம்மை தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றியிருக்கிறார். எத்தனை பெரிய ஆசீர்வாதம், சிந்தித்து பாருங்கள். நம்முடைய ஆண்டவர் ஒரு நாளும் நம்மை விட்டு விலகாத தேவன் சொல்கிறார், என் அன்பினாலே உன்னை சேர்த்து கொண்டேன். ஒரே பேரான குமாரனை தேவன் நமக்காக கொடுத்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த கால வேளையில இந்த அன்பினால் நிறைந்திருக்கிறாயா? சொல்ல முடியுமா? தேவனை அறிந்து ஆராதிக்கிற பிள்ளைகளுக்காக தேவன் சொல்லுகிற காரியம், என்னுடைய அன்பு உங்கள் மேல் உண்டு. நாம் அனாதிகளாக உலகத்தை சுற்றித்திருந்த நம்மை, பாவத்திலும் அநியாயத்திலும் இருந்த நம்மை இந்த அன்பு நம்மை விலைக்கு எடுத்தது. இந்த அன்பு நம்மை தெரிந்து கொண்டது. இந்த அன்பினாலே கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். கர்த்தருடைய சமூகத்தில் சொல்லுவோம், கர்த்தாவே நீர் எங்களை தெரிந்து கொண்டதுக்காய் ஸ்தோத்திரம். ஆகவே கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த அன்பிலே நாம் நிலைத்திருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளைக்காய் உமக்கு நன்றி அப்பா. பரிசுத்தத்தில் வாசம் பண்ணுகிற தேவன் ஆண்டவரே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நீர் எங்களுக்கு கொடுத்ததுக்காய் உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கனப்படுத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.